உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காலண்டர்கள் அச்சடிக்க அபிநயா காலண்டர்ஸ், கும்பகோணம்.
பிரசித்தி பெற்ற கோவில் செய்திகளை காண டெம்பிள் சிட்டி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள்.
திருநாகேஸ்வரம் லயன்ஸ் சங்கம் சார்பில் சன்னாபுரத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. லயன்ஸ் சங்க தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமில் செயலாளர் முரளிதரன், பொருளாளர் வெங்கடேசன் முன்னிலையில் முருகன், வடிவேல், பிரசாத், செந்தில், வட்டார தலைவர் செந்தில்குமார், லயன்ஸ் சங்க நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள், பணியாளர்கள் பொதுமக்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கினர். பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று முகாமில் பயன்பெற்றனர். அனைவருக்கும் மதிய உணவு, இலவச மருத்துவ பயணத்தை ஏற்பாடு செய்து லயன்ஸ் சங்கத்தினர் வழங்கினர்.